ஐயோ கடவுளே அப்பா.
ஆ சரி,
உங்களுக்கு இந்த சாப்பாடு வடிக்கிறதுக்கே இவ்வளோ இது போராட்டம். இன்னும் குழம்பு வைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க தெரியலையா?
எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இன்னைக்கு சண்டே சூப்பராக போச்சு. இவாஞ்சலியோட பாட்டி வீட்டில் இருந்துட்டு நாங்கள் ஒரு 8 மணிக்கு தான் வந்தோம். 8 மணிக்கு வந்து வீட்டில் பார்த்தா எங்கள் அம்மாவை காணோம். எங்கடா எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரியுது, எங்கள் அக்கா எங்கள் அம்மாவை ஈவினிங் ஃபேமிலி ப்ரேயர் மீட்டிங்னு சொல்லிட்டு சர்ச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவை எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க சாப்பாடுக்காக. எங்கள் அம்மா செய்யல போல் இருக்குது, செஞ்சதை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டுக்கிறாங்க. ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்ச சாப்பாடை எப்படி சூடு பண்ணணும்னு எனக்கு தெரில. எங்கள் அப்பாவை கேட்டால் எங்கள் அப்பாவுக்கும் தெரியல, இவாஞ்சலியை கேட்டால் இவாஞ்சலிக்கும் தெரில. இப்போது ஃப்ரிட்ஜில் சாப்பாடு இருக்குது. ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, இதோ இந்த சட்டியில் இருக்குது, தெரியுதுன்னு தெரியும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறமேலு இந்த சட்டிலே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் இல்லையா, நாங்கள் வந்து எங்கள் அப்பா இவாஞ்சலி பாட்டி வீட்டுக்கு போனதுனால அம்மா கொஞ்சம் சாப்பாடு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து சூடு பண்ணி தரலான்னு ஒரு ஐடியா போட்டிருக்காங்க போல். இப்போது எங்களுக்கு பசிக்குது, அப்பா ரொம்ப எதிர்பார்த்தாரு, பசினால சூடு பண்ண முடியல. இப்போ இவாஞ்சலி கிட்டேயும் கேட்டு பார்த்தேன், என்னம்மா சூடு பண்ண தெரியுமான்னு தெரிலன்ட்டா. இவாஞ்சலி சாப்பாடு சூடு பண்ணுறியா?
எனக்கு அது பண்ண தெரியாம தானே முழிச்சுன்னு இருக்கேன்.
ஆ
எனக்கு பண்ண தெரியாதுப்பா.
சரி, நான் என்னன்ற, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சாப்பாடு எப்படி சூடாக பண்ணுறதுன்னு கேட்கலாம்.
ஆ ம் பண்ணிட்டா?
ஆ பண்ணு. பேக் கேமராக்கு மாற்றிக்கிறேன். பாப்பா புடி.
ம்
அஞ்சலி உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், அவங்க என்ன நினைக்க போகிறாங்கன்னு தெரில. சோறு சூடு பண்ணுறதுக்கு கேட்குறதுக்கு பசி. எங்கள் அப்பா கொஞ்சம் இது எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு எங்கள் அப்பாவை பட்னி அமைச்சிருக்க தேவையில்ல, எங்கள் அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருக்கலாம்.
ஆமாம். வா ரிங் போட்டு.
ரிங்கு போதுங்க,
ம்
ரிங்கு போய்கொண்டே இருக்கிறது.
எடுக்க மாட்டாங்க. எடுக்கலன்னா அவ்வளோதான். ஹலோ ஹலோ அம்மா.
ஹலோ. ஆ
அம்மா ஒரு டவுட்டுமா.
சொல்லுமா.
இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச சாப்பாடை எப்படி சூடு பண்ணணும்?
சாதம் வடிக்கிற குண்டா இருக்குமா,
ஆ
அதுல கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும்.
ஆ
வேற குண்டா வச்சுங்க.
ஆ
சாதம் நிறைய இருக்கா கம்மியா இருக்கா?
அது பாதி இருக்கா?
பாதி இருக்கு, கால்வாசி கால்வாசி.
கால்வாசி இருக்கா?
கால்வாசி அதான் அதுக்கு ஏத்த மாதிரி தண்ணி வச்சுக்கணும்.
ம்
வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும் அந்த தண்ணிய.
ஆ ஆ
தண்ணி கொதிச்ச உடனே இந்த சாதத்தை எடுத்து அதுல போடணும்.
ம்
போட்டுட்டு ஒரு ஒரு கொதி ரெண்டு கொதி வரும்போது நம்ம எப்பயும் வடிக்கிற மாதிரி சாப்பாடு மாதிரி அதை வெடிச்சிடணும். அவ்வளவுதான்.
புரிஞ்சுதா இவா? எப்படி பண்ண சொல்லு?
தெரியலையே.
அம்மா அம்மா, நான் ஜோசப் கிட்ட கொடுக்குறேன், அவன்கிட்ட ஒரு வாட்டி சொல்லுங்க.
ஆ.
இதுங்களை வச்சுக்கின்னு என்னத்த பண்றது? அம்மா இப்ப நீங்க என்கிட்ட சொல்லுங்கம்மா.
ஆ.
அவ வேஸ்ட்.
எப்பா சாதம் வடிக்கிற குண்டா இருக்கும்லப்பா உங்க வீட்டுல,
ஆமா, இப்போ ஒரு சாப்பாடு அம்மா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறாங்க,
அதை எடுத்து ஒரு பாத்திரத்துல கொட்டிக்குங்க.
அதை எடுத்து ஒரு பாத்திரத்துல கொட்டிக்கணும்.
கொட்டிட்டு அந்த குண்டானே கிளீன் பண்ணி
ஆ, கொட்டிட்டு அந்த குண்டான விலைக்கு காய வச்சிடணுமா?
விளக்கி காய வைங்க, தோய்ங்க. என்ன அதை கழுவிட்டு அந்த குண்டால தண்ணி வச்சு
ஆ சரி. ஆ ஆ
நல்லா கொதிக்க விடுங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணணும் தெரியுமா?
ஆ, அதெல்லாம் தெரியும்.
பாத்தியா எங்க அம்மாக்கு?
அப்புறம் அந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த சாதத்தை எடுத்து அதுல போட்டுடணும்.
ஆ ஆ சரி
தண்ணியில, கொதிக்கிற தண்ணியில போட்டு ஒரு 2 கொதி வந்த உடனே சாப்பாடு வடிக்கிற மாதிரி எடுத்து வடிச்சிடணும்.
சரி. அதுக்கு பேசாம அப்படியே அந்த சாப்பாடு குண்டால தண்ணி ஊத்தி வச்சிடக்கூடாதா?
அப்படி வைக்க கூடாதே.
சரி, அப்போ அந்த சாப்பாடை ஒரு தனியா ஒரு பாத்திரத்துல டிவைட் பண்ணிட்டு அதுல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும்.
ஆமா
கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு தூக்கி அது உள்ள போடணும்.
ஆமா, அது உள்ள போடணும்.
ஆ, பிறகு
பிறகு 2 கொதி வந்த உடனே எடுத்து வடிக்கணும் சாப்பாட்டை.
ஆ
ஐயோ கடவுளே அப்பா,
ஆ சரி.
உங்களுக்கு இந்த சாப்பாடு வடிக்கிறதுக்கே இவ்வளோ இது போராட்டம். இன்னும் குழம்பு வைக்கணும்னா என்ன பண்ணுவீங்க தெரியலையா?
How to make குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல வீடியோ போட்டு பார்க்க வேண்டியதான்.
நாங்க
அவ்வளவுதான்ப்பா.
சரிம்மா, சரி. அப்போ நாங்கள் ஆ சரி சரிம்மா.
பார்த்து வெடிங்க, மேல எதனா ஊத்திட்டு போறீங்க.
ஆ சரி சரி, பத்திரமா வடிக்கிறோம்.
சரிப்பா.
ஆ சரிம்மா, தேங்க்ஸ்மா. ஆ ஆ கொஞ்சம் புரிஞ்சிக்கிச்சா எப்படி பண்ணுங்க?
ஆ.
உனக்கு புரிஞ்சுச்சா? எனக்கு புரியலன்னு தான் உன்கிட்ட சொன்னேன், உன்கிட்ட கொடுத்தேன்.
எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு. சரியா?
ஆ.
இருந்தாலும் இது பெரிய ப்ராசஸாக இருக்கு.
ம். ஆ, நான் அம்மா வரட்டுமா?
அம்மா வர்றதுக்கு இன்னும் ஒரு 20 நிமிஷம் இருக்குது. அம்மா வந்துட்டுமே.
அடப்பாவி, அப்ப எதுக்குடா இவ்வளவு தூரம் ஃபோன் பண்ணி கேட்டு ஏதோ புரிஞ்ச மாதிரி?
அதாவது தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது இப்ப வந்த சூழ்நிலை மறுபடியும் வருமாகில் நம்ம முன்னெச்சரிக்கையா இப்ப தெரிஞ்சுக்கிற விஷயத்த வச்சுக்கிட்டு நம்ம பண்ணிடலாம்ல.
ம். ம். ஆ.
அதனால இப்ப தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம், சரி.
இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி எங்க அம்மா வந்துட்டோம், அவங்க ஒரு தடவை டெமான்ஸ்ட்ரேஷன் பண்றத பாத்துக்கலாம்.
ம். ம்.
புரியுதா?
Okay okay.
அப்புறம் நம்ம தனியா இருக்கும்போது ட்ரை பண்ணலாம்.
ம்.
Okay Okay guys.
okay.
இவன் வேற அங்க புரள்றான் இங்க புரள்றான்,
நான் எங்க நிக்கிறேன் பாருங்க, இவன் இங்க காலண்ட வந்து ஒட்டுல.
அவன் விட மாட்டான், சுத்தி சுத்தி வரான் இந்த கட்டிலேயே. எப்பா ராஜா, இங்க வா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
அவனுக்கு
எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றா.
சப்ஸ்கிரைப்
பக்கா வாயில இருந்து கையெடுங்க. ஹாய், என்ன வாயில இருந்து சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எப்படி சொல்லு.
Bye guys.